இது புதிய ஒரு மாதத்தை இயேசப்பா நமக்கு தந்திருக்கிறார். சந்தோஷமா ஒரு அல்லேலூயா. சற்று நேர தியானத்திற்காக பதினாறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் பதினாறு ஒன்று.
தேவனே, என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன்.
காப்பாற்றுகிற தேவன் என்கிற ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். வேதத்தில் அந்த தள்ளப்பட்ட தூதனை குறித்து சொல்லப்படும் போது, நீ காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனும் நம்மை காப்பாற்றுகிறார். காப்பாற்றுவதற்கு தூதர்களையும் வச்சிருக்கிறார். சாத்தான் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது, உம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தம்முடைய தூதர்கள் உம்மை ஏந்தி கொண்டு போவார்கள். நம்முடைய ஆண்டவர் காப்பாற்றுகிறவர். எத்தனை பேர் நம்புறீங்க? சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான், தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். யாத்திரா புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் அந்த எபிரேய பிள்ளைகளை எபிரேய மருத்துவச்சிகள் பாதுகாக்கிறாங்க. ராஜாவுடைய விருப்பம் எபிரேய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் எல்லாம் சாகணும், அவங்கள கொல்லணும். ஆனா ஆண் பிள்ளைகள் எல்லாம் பிழைத்திருக்கிறாங்க, யாருமே சாகலை. நான் நினைக்கிறேன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருப்பார். இன்னைக்கு ஒரு பிள்ளை பிறந்தா எங்க சொல்லுவோம்? ஜனன ஆ ஆஃபீஸில் சொல்லுவோம். சொல்லணுமா? சொல்லணும். ஒருவேளை அப்படி அறிவிக்கப்பட்டிருக்கும், இந்த மாதம் இந்த வருஷம் எத்தனை பிள்ளைகள் பிறந்தாங்க, எபிரேய பிள்ளைகள் எத்தனை பேர் கணக்கு பார்த்தா எந்த பிள்ளையும் சாகலை. பிள்ளைகள் பிறந்திருக்கிறாங்க, ஆண் பிள்ளைகள் பிறந்திருக்கிறாங்க, ஆனால் சாகலை. உடனே எபிரேய மருத்துவச்சிகளை அழைத்து அந்த ராஜா கேட்கிறார், ஆண் பிள்ளைகளை நீங்கள் காப்பாற்றுகிற காரியம் என்ன? கையை உயர்த்தி ஒரு அலையில சொல்லுங்க பார்ப்போம். சாத்தான் நம்மை அழிக்க பார்க்கும்போது நம்மை காப்பாற்ற சில உள்ளங்களை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ராஜாவே நம்மை அழிக்க பார்க்கும்போது சின்ன சின்ன பதவியில் இருக்கிறவர்களை தேவ பிள்ளைகளுக்கு அனுகூலமாக மாற்றிட்டார். அப்படின்னா மொத்தத்தில் என்னையும் உங்களை ஏசப்பா காப்பாற்ற நினைத்தால் ஏதாவது ஒரு வழியிலே கர்த்தர் காப்பாற்றுவார். ராஜாவுக்கு அதிசயமா இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, சரி, ஐந்தாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தில் யாரை ஆண்டவர் காப்பாற்றுகிறார்?
சங்கீதம் ஐந்து பதினொன்று.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர்.
தேவனை நம்புகிறவர்களை காப்பாற்றுவார். தேவனை நம்புகிற எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். உறுதியா நம்புறீங்களா? அல்லேலூயா. தேவனை நம்புறவங்களை காப்பாற்றுவார். அதனாலதான் ஆரோன் குடும்பத்திற்கு சங்கீதக்காரன் சொல்லும்போது, ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள். நம்ம குடும்பமா நம்புனா குடும்பமா கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். ஆண்டவர் நம்புற பிள்ளைகளை கண்டிப்பா காப்பாற்றுவார். எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறீர்கள்? ஆமென். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம்.
ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை நம்புங்கள். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார்.
ஆரோன் மட்டுமல்ல, ஆரோனுடைய குடும்பத்தாரும் கர்த்தரை நம்பணும். இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் இந்த ஆசீர்வாதம் குறைவா இருக்கு. சகோதரிகள் தேவனை நம்புறாங்க, சகோதரர்கள் நம்பல, பிள்ளைகள் நம்பல. பைபிள் சொல்லுகிறது, ஆரோன் குடும்பத்தார் தேவனை நம்பணும். அவங்களுக்கு ஒரு ஆண்டவர் அவர்களை காப்பாற்றுவார். ஸ்தோத்திரம். நாம் காப்பாற்றப்படக்கூடாது, அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் சாத்தானுடைய பெரிய ஒரு விருப்பம். ஆனால் அதன் மத்தியிலும் தேவன் நம்மை காப்பாற்றுவார். ராஜா கட்டளை போட்டான், எகிப்தில் பிறக்கிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் நைல் நதியில போடணும். அல்லேலூயா. நிறைய பிள்ளைகளை போட்டாங்க. ஆனால் ஆண்டவர் அநேகரை காப்பாற்றினார். அதிலிருந்து காப்பாற்றப்பட்ட ஒருவன் தான் ஆமை இஸ்ரவேல் சேனை நடத்தின மோசே. அல்லேலூயா. ஆண்டவர் அவனை அழகாக காப்பாற்றினார். காப்பாற்ற பார்வோன் குமாரத்தியை கொண்டு வந்து அவருடைய தோழிகள் அவனை அவன் அந்த பெட்டியை காண வச்சு அந்த பிள்ளை எடுத்து அரண்மனையிலே ஆமை அரண்மனையிலிருந்து பணம் கொடுத்து அழகா ஆமை அந்த மோசேயை ஆண்டவர் காப்பாற்றி நடத்தினார். மோசே என்றால் ஜலத்திலிருந்து நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, பிள்ளைகள் தப்பு செய்யும்ப நீ என் பிள்ளை கிடையாது. மழை பெய்யும் போது அந்த வாய்க்கால்ல தண்ணி போகும்போது தண்ணியில் அப்படியே மிதந்து வந்த ஒன்று அங்கிருந்து தூக்கி பாவம் பார்த்து வளர்த்துட்ருக்கிறோம். அப்படி சொல்லியிருக்கிறீங்களா? இதை போல மோசேயும் ஜலத்திலிருந்து எடுக்கப்பட்டவன்.
அல்லேலூயா. உங்களையும் ஆண்டவர் காப்பாற்றுவார். குடும்பமா ஆண்டவரை நம்புங்க. இந்த ஆறாம் மாதத்திலே விசேஷமாய் நம்மை காப்பாற்றுவார். எத்தனை பேர் நம்புறீங்க? எவ்வளோ ஆபத்து நிறைந்த ஒரு உலகத்தில் வாழ்கிறோம், கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். முதலாவது தேவனை நம்புற பிள்ளைகளை காப்பாற்றுவார். ரெண்டாவது ஆமென் எப்படி காப்பாற்றுவார் அப்படின்னா, சங்கீதம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபது.
மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து, நாவுகளின் சண்டைகள் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர்.
மனிதனுடைய அகங்காரத்திற்கு, நாவுகளுடைய சண்டைக்கு. அல்லேலூயா. எத்தனை பேர் சண்டை போட பிடிக்கும்? எத்தனை பேர் சண்டை போட பிடிக்காது? அவங்க மட்டும் ஒரு சொல்லுங்க பார்ப்போம். ஊர் சண்டை கண்ணுக்கு குளிமை. நாவுகளின் சண்டைக்கு, மனிதனுடைய அகங்காரத்திற்கு எங்க கொண்டு வச்சு காப்பாற்றுகிறாரா சொல்லுங்க? கூடார மறைவில். அல்லேலூயா. அது ஆலயத்தை குறிக்கிறது. ஆண்டவர் நமக்கு தருகிற பாதுகாப்பை குறிக்கிறது. இந்த ஆறாம் மாதத்திலே மனிதனுடைய நாவுகளின் சண்டைக்கு, ஆமென், அகங்காரத்திற்கு கூடார மறைவிலே வைத்து கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் காப்பாற்றுவார். கூடார மறைவில ஒளித்து வைத்து ஆண்டவர் காப்பாற்றுவார். தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது தேவனை நம்புறவங்களை ஆண்டவர் காப்பாற்றுவார். இந்த ஆறாம் மாதத்தில், ஐந்தாம் மாதத்தில் ஒருவேளை நம்பிக்கையில குறைவுகள் வந்திருக்கலாம், ஜெபம் குறைபட்டிருக்கலாம், விசுவாசம் குறைபட்டிருக்கலாம். ஆமென், ஸ்தோத்திரம். ஆமென். யோபுடைய மனைவி சொன்னா பார்த்தீங்களா, இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீரோ, விசுவாசிக்கிறீரோ ஆண்டவரை. இந்த ஆறாம் மாதத்திலே ஆண்டவர் அதிகமாக நம்புங்க, உங்களை காப்பாற்றுவார். அதிகம் அதிகமாக இயேசுவை நம்புங்க, ஆராதிங்க. ரெண்டாவது, ஆமென், மனிதனுடைய நாவின் சண்டைக்கு கூடார மறைவில ஒளித்து வைத்து கர்த்தர் நம்மை பாதுகாப்பார், நம்மை காப்பாற்றுவார். அல்லேலூயா. மூன்றாவது, ஆமென், ஆண்டவர் எப்படி ஆண்டவர் காப்பாற்றுகிறார்? ரெண்டு தீமோத்தேயுவின் புத்தகம், ஆமென், நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு நான்கு எட்டு,
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
சாரி நான்கு பதினெட்டு.
நீ
ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டு.
கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார்.
என்றும் எதற்கு தேவன் நம்மை காப்பாற்றுகிறார் அப்படின்னா, இந்த பூமியில காப்பாற்றி காப்பாற்றி நம்மை விட்டு விடுவதற்கு அல்ல, தம்முடைய பரம ராஜ்யத்தை அடைவதற்கு. பக்கத்தில் சொல்லுங்க, உங்களை ஏன் காப்பாற்றுகிறார் தெரியுமா? தூதனை அனுப்பி ஏன் காப்பாற்றினார் தெரியுமா? நீங்க தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையணும். எத்தனை பேர் பரலோக ராஜ்யம் போகணும் விரும்புறீங்க? உங்கள் சிந்தையிலே நான் பரலோகம் போக வேண்டும் என்கிற எண்ணம் இருக்குமானால், ஆமென், பரம ராஜ்யத்தை அடையும்படி உங்களை காப்பாற்றி கொண்டே இருப்பார். அல்லேலூயா. இன்னும் பாதுகாப்பை அதிகமாய் தந்து கொண்டே இருப்பார். பவுல் சொல்லுகிறார், எல்லா தீமையிலிருந்து என்னை காப்பாற்றி, ஆமென், என்னை தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி என்னை காப்பாற்றுவார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நமக்கு ஒரு பரம ராஜ்யம் இருக்கிறது. என்ன ராஜ்யம்? பிரேயர் எப்படி பண்ணுவோம்? பரமண்டலங்களில். பவுல் சொல்லுவார், அந்த பரம தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படியாதவனா இருக்கவில்லை. இயேசு கிறிஸ்து ஆமென் பிலாத்துவை பார்த்து சொல்லுவார், உனக்கு மேலே எனக்கு அதிகாரம் உண்டுன்னு தெரியுமா என்று கேட்கும்போது, அதிகாரியே, பரத்திலிருந்து கொடுக்கப்பட்டால் ஒழிய எனக்கு மேலே உமக்கு ஒரு அதிகாரம் இல்லை. அதை அறிந்த சில ஊழியர்கள், விசுவாசிகள், ஆமென், பொதுவாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தமிழ்நாடு போட்டிருக்கு. நான் நிறைய வண்டியை பார்த்துருக்கிறேன், கவர்மெண்ட் ஆஃப் ஹெவன் போட்டிருக்கு. எத்தனை பார்த்துருக்கிறீங்க அப்படிப்பட்ட வாகனத்தை? கை வைத்துங்க பார்ப்போம். ஆ, கவர்மெண்ட் ஆஃப் ஹெவன் என்ன நம்புகிறாங்க? எங்களுக்குன்னு ஒரு தனி அரசாங்கம் மேலே இருக்கு. எல்லா நாடுகளுடைய அரசாங்கத்துக்கு மேலே ஒரு வல்லமை உள்ள அரசாங்கம். இயேசு சொன்னார் அதிகாரியை பார்த்து, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய எனக்கு மேலே ஒரு அதிகாரம் கிடையாது. எதுக்கு தேவன் நம்மை காப்பாற்றுகிறார் அப்படின்னா, அவருடைய பரம ராஜ்யத்தை நம்ம அடையணும். நல்ல போராட்டத்தை போராடினேன், முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். நமக்காக ஆண்டவர் பரம ராஜ்யத்தை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆகவே மூன்றாவது, எல்லா தீமை நின்று நம்ம காப்பாற்றுவார். காப்பாற்றி பரம ராஜ்யத்தை கொண்டு போவார். அப்ப நமக்குள்ள எந்த எண்ணம் அதிகமா இருக்கணும்? நான் என் குடும்பம் எங்க போகணும்? பரம ராஜ்யத்துக்கு போகணும். அந்த ராஜ்யத்துக்கு போகணும் என்கிற வாஞ்சியோடு நம்ம செயல்படும் போது கர்த்தர் நம்மை காப்பாற்றி கொண்டே இருப்பார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஜெபிக்க சொல்லும்போது இந்த உலகத்திலிருந்து ஆமென் பிதாவை நோக்கி ஜெபிக்கும் போது அவர்களை எடுத்து கொள்ளும்படி நான் ஜெபிக்காமல் தீமையிலிருந்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும்படி நான் ஜெபிக்கிறேன். எவ்வளோ தீமை பாருங்க, எவ்வளவு தீமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த கேரளாவில் ஏழு எட்டு பிள்ளைகள் மருத்துவமனையிலேயா தீப்பிடித்து சின்ன பிள்ளைகள் இறந்துட்டாங்க. இப்படி நிறைய ஆபத்துகள் பல விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, நிறைய அழிவுகள். இன்னைக்கு காசா இஸ்ரவேலுடைய போரில் ஆமை ஒரு குறிப்பிடத்தில் குண்டை கொண்டு போட்டு சின்ன சின்ன பிள்ளைகள் இறந்துட்டாங்க. அந்த மக்களுடைய ஆமை அந்த சோத்திரம் அந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது அழுகிறாங்க, கதறுகிறாங்க, அழுகையோடு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கும் பாருங்க, நேற்று நேற்று முன்தினம் நம்ம பிரதமர் போயிருப்பான்னு நினைக்கிறேன், ஒரு ஹெலிகாப்டர் போச்சு பார்த்தீங்களா நம்ம ஊரில். இதே போல தான் அந்த காசாவில் எப்போ சத்தம் கேட்டே இருக்கும். உறக்கம் வருமா? சாப்பிட முடியுமா? நான் நினைக்கிறேன் இந்த விமானம், போர் விமானம் வரும்போதெல்லாம் தலைக்கு மேலே கை வைப்பாங்க, ஐயோ எனக்கு மேலே குண்டு போட போகிறான், எவ்வளோ தீமை நடந்துட்டுருக்கு. ஏன் இஸ்ரவேல் பெண்வாங்கல்ல? ஏன்னா மூன்றாம் உலகமாக யுத்தம் வரணும், இப்படி தான் வரும். ரெண்டாம் உலகமாக யுத்தம், ஒரு ஒரு இளவரசனை கொன்றாங்க, அது ரெண்டாம் உலகமாக யுத்தமா. இப்போ ஐ மீன் சீனா சப்போர்ட்டாக இருக்குது, யாருக்கு? காசாவுக்கு. சோ ஐ மீன் ரஷ்யா சப்போர்ட்டாக இருக்குது, ஐ மீன் ஈரான் சப்போர்ட்டாக இருக்குது. நிறைய காரியம் நடந்துட்டுருக்கு. மூன்றாம் மகா யுத்தம் ஒன்று வரும், தேசத்தில் நடக்கும், பெரிய பஞ்சம் வரும், மக்கள் மரிப்பாங்க. இது பைபிள் சொல்கிறதும் ஆமாம் எல்லாருக்கும் அறிந்த ஒரு உண்மை. கையை வைத்தாலே சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் நம்ம ஜெபம் பண்ணும்போது கொஞ்சம் சமாதானம் நீண்டு போகுமே ஒழிய கலக்கங்கள் வரும் நாட்கள் பக்கத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே நம்முடைய சொந்த ஊர் எது? சுத்தமாக சொல்லுங்க. ஆமாம், பரலோகம். இந்த ஊருக்கு நம்ம யாரு? நான் நார்த் இந்தியாவில் அந்த டீமில் ஊழியம் செய்யும்போது நம்ம வேறு ஊருக்கு போக அட்ரஸ் கேட்போம். அவங்க சொல்லுவாங்க, அம் பரதேசி ஹூம். என்ன சொல்லுவாங்க? இங்கே வந்து ஆமாம் மார்த்தாண்டா எப்படி போகணும்னு நம்ம வழி கேட்டால் ஆம் பரதேசி ஹூம், ஒரே வார்த்தை, நான் இந்த ஊருக்கு அந்நியன், பரதேசி. அதனால் இதை பற்றி எனக்கு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இந்த ஊருக்கு நம்ம அரதேசி, பரதேசி மட்டும் இல்லை, அது கொஞ்சம் கீழே அரதேசிகள், பரதேசிகளும் சொல்லுங்க. அவன் ஏதாவது உங்களை பார்த்து போடா பரதேசின்னு சொன்னால் சங்கடப்படாதீங்க, சொல்லுங்க. அதுகளை கூட நான் அரதேசி, பரதேசியும் அரதேசி. எங்கள் பைபிள் சொல்லுது எங்களை குறித்து அரதேசி. நீ பரதேசி மட்டும் தான் சொல்கிற, வேணாம் இனி மாற்றிக்கோ. அரதேசின்னு கூப்பிட்டாலும் சரி, நீ பரதேசின்னு கூப்பிட்டாலும் சரி, வந்து ஒட்டின்னு சொன்னாலும் சரி, வராமல் ஒட்டின்னு சொன்னாலும் சரி, நாங்கள் இந்த உலகத்திற்கு அந்நியர்கள். அங்கே மட்டும் ஒரு அல்ல சொல்லுங்க பார்ப்போம், சத்தமாக சொல்லுங்க ஒரு அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென், கர்த்தரை நம்புவோம், உங்களை காப்பாற்றுவார். ஆமென். நாவில் சண்டைக்கு, மனிதனுடைய அகங்காரத்திற்கு இந்த ஆண்டு உங்க மா இந்த மாதத்தில் உங்களை காப்பாற்றுவார். நான்காவது மூன்றாவதாக எல்லா தீமைக்கும் நம்மை காப்பாற்றி தம்முடைய பரம ராஜ்யத்தை அடைய கிருபை செய்வாராக. அப்படி நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.